Wish you happy new year மக்களே.
இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மக்களே.
May two thousand twenty five be the year of you achieve all your goals and create beautiful memories. Wishing you a fantastic new year.
கனவுகள் ஆயிரம் கைகளில் சேர்ந்திடும், என் கோடி கோடி வானம் தூரும் ரங்கோலி.
அம்மு, அம்மு, என்ன பண்ற?
இதோ வரேன் விக்கி.
சாப்பிடலாமா?
ஆ, உள்ள வாங்க.
ம். என்ன அம்மு பண்ற?
அடுப்பு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன் விக்கி, ஒரே நிமிஷம் வந்துட்டேன்.
மாலை மங்கும் நேரம் ஒரு மோகம் கண்ணின் ஓரம், உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும்.
காலை வந்தால் என்ன, வெயில் எட்டி பார்த்தால் என்ன, கடிகாரம் காட்டும் நேரம் அதை நம்ப மாட்டேன் நானும். பூங்காற்றும் போர்வை கேட்கும் நேரம் நேரம் தீயாய் மாறும் தேகம் தேகம். உன் கைகள் என்னை தொட்டு கோலம் போடும் வாழ்வின் எல்லை தேடும் தேடும். மாலை மங்கும் நேரம் ஒரு முகம் கண்ணின் ஓரம், உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்றே தோன்றும்.
சார், கையை எடுக்கிறீங்களா?
ஆ ஆ சாரி அம்மு.
ஓ சார், தந்ததையும் பண்ணிட்டு சாரி கேட்டுவீங்க, நாங்களும் மன்னிச்சு விட்டுறணும். ஆ?
ம், ம், இல்லை, நல்லா நறுமணம் வந்துச்சா, அதான் என்ன பண்றேன்னு பார்க்க வந்தேன்.
அதுக்கு பாத்திரத்துல எல்லாம் பார்க்கணும். ம், நீ- நீங்க
ஆ, அதான் சாரி கேட்டுட்டேன்ல.
ம்.
என்ன ஆ, இங்கேருந்து தான் ஸ்மெல் வந்துச்சு. ஆ, உன்னையும் காணோம்.
ஓ சார் தான் பயங்கர அறிவாளியாச்சே, கண்டுபிடிங்களே.
ம் ஆ, ம், கையை கொடு.
ம் ம் கண்டுபிடிச்சிடுவாரா என்ன சார், கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ஆ, ஆ, ஏதோ நான்வெஜ் செஞ்சுருக்கேன். ஆனால் அது என்னன்னு தான் கண்டுபிடிக்க முடியல.
ம்
கரெக்டா? ஆ, என்னது அது?
ம் பெரிய துப்பறிவாளர் நீங்கள் தானே, சொல்லுங்க.
என்ன விட என் அம்மு தான் பிரில்லியன்ட். சொல்லுமா.
ஈ, நீங்க நினச்ச மாட்டுக்கெல்லாம் எதுவும் இல்லை, ரசம் மட்டும்தான் வச்சேன்.
ம், போடி, ரசம் மட்டும்தான் வச்சாலாம் ரசம். நான் கேட்டேனா அது?
நீங்க கேட்கலீங்க சார். உங்களை நம்பி ஊட்டிக்கு வந்தேனா நீங்க என்ன நல்லா கவனிச்சுக்கிட்டீங்களா? அப்போ என்ன நம்பி நீங்க இங்க வந்திருக்கீங்களா? அப்போ உங்களை நான் நல்லா கவனிச்சுக்கணும்ல. அவங்க வேற ரசம் கொடுத்து விடாம விட்டுட்டாங்க, அதான் வச்சேன்.
ம், செஞ்சுதான் திருப்பி செய்றீங்களாக்கும்?
அப்படி இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா அதான்.
ம், நான் போய் குளிச்சுட்டு வர வரைக்கும் இந்த ரசத்தை தான் வச்சிங்களோ?
ம்.
ம், ஏமாத்திட்டாளே.
என்ன இன்னைக்கு இந்த கோலத்துல போய் சட்டையை போட்டுட்டு உட்காருங்க, சாப்பிடலாம்.
ஏன் ஏன் நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன?
அப்ப நானும்
அட்டி பிச்சு தோலை உரிச்சிருவேன் பார்த்துக்கோ.
ஆஹா, உங்களுக்கு ஒரு நாயா எனக்கு ஒரு நாயமா?
அது அதெல்லாம் நீ எப்படி கேட்கலாம்? அதெல்லாம் கேட்கக்கூடாது.
ஆஹா, இப்ப நீங்க போய் சட்டையை எடுத்து போடல, நான் உங்களை இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தேனோ அப்புறம் அதை பண்ணிடுவேன் பாத்துக்கோங்க.
என்னங்க மேடம்?
வந்துட்டீங்களா?
ம், அது இருக்கட்டும். காஃபியா சத்யா?
நான் என்ன உங்களையாட்ட காஃபி குடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு காரணம் வச்சுக்கிட்டு குடிச்சிட்டே இருக்கேனாக்கும்.
ம், காண வச்சு குடிக்கிறதுக்கு நான் என்ன பூஜை படம் விசாலா? ஆ,
ஆமா, உங்களுக்கு தான் ஒரு இழிச்சு வச்சு கிடைச்சிட்டானா நிமிஷத்துக்கு நிமிஷம் காஃபி டீன்னு உயிரை வாங்குவீங்களே. ஆனா நாம மட்டும் ஒரு காஃபி குடிக்க கூடாது.
குடி தாயே குடி.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி அப்பாடான்னு உட்காந்தா சாப்பிடலாம்னு நினைச்சேன். சரி நீங்க வெளியே போனீங்களே வரட்டும்னு உட்காந்துருந்தேன். வரக்கு ரொம்ப லேட் ஆகும் போல இருக்கு. சரி ஒரு வர காப்பி குடிக்கலாம்னு இப்பதான் போட்டு வந்து உட்கார்ந்தேன். அது பொறுக்குதான் உங்களுக்கு? இல்ல தெரியாமலே கேக்குறேன், அப்படி என்ன பொம்பளை பிள்ளைகளை பாவம் பண்ணிப்பட்டோம்? பிஃபோர் மேரேஜ் என்னடானா வேலையெல்லாம் செஞ்சு பழகு, இல்லைன்னா maamiyaar கிட்ட போய் கொட்டு வாங்கணும்ட்டு வேலையா வாங்கி தள்ளுறாங்க. அங்கேயும் இப்படித்தான். ஆஃப்டர் மேரேஜ் சாகுற வரைக்கும் நாங்களே தான் எல்லா வேலையும் பார்க்கணும். எங்க தலையெழுத்து.
ஓ, அப்ப நான் வேலையே பார்க்கறது இல்ல சொல்ல வரியா?
இருந்தா ஒரு ரெண்டு அப்பப்பா செஞ்சு தரீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா மேக்ஸிமம் யார் செய்யறா? நான் தானே செய்றேன்.
ஏன் அம்மு கூடமாட செஞ்சதே இல்லையா?
அவளே உங்களையாட்டதான் எப்பவாவது ஒண்ணு ரெண்டு. அது விக்கி வந்ததுக்கு அப்புறம் ஆஹா.
இப்ப என்ன சத்யா உனக்கு?
இல்ல நாங்க அப்படி என்னத்தை பெருசா கேட்டு போறோம்? ஒரு காஃபி இல்லைன்னா டீ ரிலாக்ஸா ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்து குடிக்க விடுறீங்களா நீங்களா?
மன்னிச்சுமா தாயே, தெரியாம கேட்டுட்டேன். ஆளை விடு. புரிஞ்சு தள்ளுறாள்கப்பா சாமி.
எதுக்கு கூப்பிட்டு வந்தாலோ அதை பண்ணிடுவாளா? அப்போது நம்மளை இங்கே வர வச்சதுல ஏதோ பிளான் இருக்கோ? ம், என்னவா இருக்கும்? ம், எ- என்னன்னு தெரியலையே.
விக்கி
எப்பவும் நீங்கள் தான் ஹக் பண்ணுவீங்களோ? நாங்களாம் பண்ணால் மட்டும் தப்பு இல்லை?
அது இப்போ என்ன உங்களுக்கு?
சொல்லு. அப்போ ஏதோ பிளானோட தானே இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, என்னன்னு சொல்லு.
ம் ஆனா சொல்ல மாட்டேன்.
சொல்லாமா? நானும் விட மாட்டேன்.
விக்கி.
ம், சொல்லு. என்ன என்ன இங்கே இருக்க ஆடு மாடு மாதிரி கட்டி போட போறியா?
ஓ, இந்த ஐடியா கூட நல்லா இருக்கே.
அப்போ அது இல்லையா? அப்புறம்
ஐயோடா, என் விக்கிக்கு எம்புட்டு அறிவு. ஆ, நெக்ஸ்ட்.
கோழி காடையெல்லாம் கூண்டில் அடைச்சி வைக்கிறீங்களே, அதில் அடைச்சி வைக்க போறியா?
ஒரு வகையில அந்த மாதிரி தான், ஆனா அது இல்ல.
ஏன் அம்மு, என்னன்னு சொல்லு.
ம், நான் இந்த மாதிரி சிம்பிளான வீட்டில் தான் உங்க கூட வாழணும்னு ஆசைப்பட்டேனா.
ம் அது இங்கே கூட்டிகிட்டு வரும்போதே புரிஞ்சுது. ஆ அதுக்காக
மிர்னானி கிட்ட இருந்து உங்களை காப்பாற்றணும்னா உங்களை இந்த வீட்லயே வச்சு லாக் பண்ணிட்டு போயிடலான்னு.
வந்தோன்னே வாயை மூடிட்டு இருந்திருக்கலாமா? அங்கேயே சரியான பசி. யசோதாமா அப்பவே சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னாங்க. இங்கே இவ செஞ்சு வச்சிருப்பான்னு சாப்பிடாம வந்தேன். இங்கே வந்து தேவையில்லாமல் ஒரு காஃபிக்கோசரம் வாயை கொடுத்து இப்போ சோத்துக்கும் வாக்கு இல்லாமல் வந்து மொட்டை வெயில் உட்காந்தாச்சு. ம் தேவையில்லாமல் வாயை கொடுத்து இனி இவ காஞ்சு கருவாடாய் மயக்கம் போட்டு கீழே வந்தா கூட வந்து பார்க்க மாட்டா. ஐயோ, இந்த பொண்டாட்டிக இருந்தாலும் தொல்லை, இல்லைனாலும் தொல்லை.
போயும் போயும் மிர்னானிக்காக என்ன இங்கே அடைச்சி வச்சுட்டு போயிடுவியா?
ம் நீங்க இங்கேயே சேஃபா இருப்பீங்கல்ல?
ஆமாம் ஆமாம், சேஃபாக இருப்பாங்க.
ம் இங்க இருக்கிறவங்களாம் உங்களை பார்த்துப்பாங்க விக்கி.
சரி, எப்போ இருந்த மேடம்க்கு இந்த ஐடியா?
மிர்னானிய பார்த்ததுலேருந்து.
ஓ, அப்போ என் பொண்டாட்டி அப்போ இருந்து பிளான் பண்ணிட்டு இருந்திருக்கான். ஆ
ம்
சரி, என்ன இங்கே அடைச்சி வச்சுட்டு நீ நான் இல்லாமல் இருந்துருவியா என்ன? என்ன டெய்லியும் பார்க்காம?
ஆமால.
ம் அப்புறம் ஏதோ ஒன்றுனா அழுது வடிஞ்சிக்கிட்டு விக்கி அப்படின்ட்டு வருவீல்ல என்கிட்ட. ம் நான் இல்லைன்னா அப்புறம் என்னமோ பண்ணுவேன்.
அதானே, இது எப்படி நான் யோசிக்க வந்துட்டேன்.
அதான் அதான் என் அம்மு பிரில்லியன்ட்டுன்னு சொன்னேன்ல.
அப்பாடா, ஒரு காஃபி குடிச்சாதான் ரிலாக்ஸா இருக்கு. மனுஷன் ஹாஸ்பிட்டல் ஏதோ பிரச்சனை, சிவராமனை கூப்பிட்டாருன்னு தானே போனாரு. வந்து நம்ம என்ன ஏதுன்னு கூட கேட்கல. நீலகண்டனை வேற வீட்டில் வச்சா ஹாஸ்பிட்டல் வச்சா எங்கே வச்சு பார்த்துக்க போறாங்கன்னு தெரியல. அந்த விஷயமா தானே போனாரு. நம்ம பாட்டுக்கு ஐயோ காஃபியா தானே கேட்டாரு. எத்தனாவது காஃபின்னு கேட்டிருந்தா தானே நான் டென்ஷன் ஆயிருக்கணும். எதுக்கு இப்படி ரியாக்ட் பண்ண? ஐயோ பாவம், காஃபி வேணும்னு கேட்க வந்திருப்பாரோ. அட மக்கு சத்யா, மனசு பசியோட வேற வந்திருப்பாரே. சரி, நம்மளுக்கு விஷயத்த வாயிலிருந்து வாங்கணும். ஒரு காப்பியை கொடுத்து ஐஸை வச்சு கேட்போம். இத்தனை வருஷமா இவர் கூட குப்பை கொட்டுறேன், இதுக்கெல்லாமா பெருசா கோச்சுக்க போறாரு. சமாளிப்போம். ம் அதுக்குன்ட்டு நீங்க இப்படியெல்லாம் சொன்னா மட்டும் நான் உங்களை கூட்டிட்டு போவேன்னு நினைக்காதீங்க. மிர்னானிக்காக நான் உங்களை இங்கேயே விட்டு தான் போக போறேன்.
அம்மு, உனக்கு நான் முக்கியமா மிர்னானி முக்கியமா?
இதுல என்ன டவுட்டு? நீங்க முக்கியங்க தானே.
அப்போ நான் இனிமே மிர்னானியை பற்றி பேச்சு எடுக்கக்கூடாது, ஓகே? ம் இனிமேல் மிர்னானியை பற்றி பேசுவேன் பேசினேன் நானும் சரி, அம்மு புதுசாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம், நான் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு நிம்மதியாக வந்தா இவ என்னடானா அவளை பற்றி பேசி எனக்கு கடுப்பேத்துறா. ஜில் தண்ணியில் குளிச்சுட்டு வந்ததில் செம பசி. நான் கையை எடுத்ததும் சாப்பிட வரேன். அந்த சுரு கம்பி மாண்ட மிர்னானியை பற்றி பேசினேன், அவகிட்டயே போடின்னு அனுப்பி வச்சிருவேன் பார்த்துக்கோ.
அம்மு சொன்னது சொன்னதான், கையெடுக்க போகிறேன். அவளை பற்றி பேசக்கூடாது. பேசினேன் இப்போவாவது கையால் தான் வாயடிச்சேன். அப்புறம்
புரிஞ்சது, போங்க சாப்பிட வரேன்.
ஆ அது சமத்து ஏன் அம்மு.
ம் உங்களுக்கு பிடிச்ச பட்டர் காஃபி பாலை ஊற்றி தூளை போட்டு சீனி போடாதே பட்டர் போட்டிருக்கேன். நீங்க போடுற அளவுக்கு டேஸ்டா இல்லைனாலும் ஓரளவுக்கு இருக்கும். வேணும்னா வாங்கி குடிங்க, இல்லாட்டாக்கா போங்க. இதையும் நானே குடிச்சுக்கிறேன். நரம்பு மண்டலத்தை நல்லா தூண்டும், நல்லது உடம்புக்கு.
சத்யா, ரோசமெல்லாம் பார்க்காதடா, வயிறு கையா முய்யாங்குது. சாப்பாடு போட்டாலும் பரவாயில்ல, இவ காஃபியெல்லாம் கொண்டு வந்து தரா. அதுவே பெருசு, பேசாம வாங்கி குடிடா. ம், thanks.
ம் நம்ம பாட்டுக்கு போனா விஷயத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஆஹா, இப்பதான் சண்டை போட்டிருக்கோம், உடனே கேட்கக்கூடாது. என்ன சார் இன்னும் உடுப்பு போடலையோ?
என்னது?
சட்டை துணி போட சொன்னே.
சாப்பிட்டுட்டு
சட்டை போட்டுட்டு வந்தாதான் சோறு.
எங்களுக்கும் பசிக்கும் இல்ல, நான் பாவம் இல்ல.
முடியாது.
நீ போடாட்டி போ, நானே சாப்பிடுவேன்.
அவங்க கொண்டு வந்ததெல்லாம் ஆறி போயிருக்குன்னு சூடா நான் வச்சிருக்கேன். நான் எட்டு வந்து கொடுத்தா தானே சாப்பிடுவீங்க.
கீழே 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 பாருங்க மேடம்.
யார் செஞ்சா?
நான் தான்.
இப்ப எதுக்கு விக்கி தேவையில்லாத வேலை?
இதுல என்னம்மா தேவையில்லாத வேலை? என்னோட அம்முக்கு நான் செஞ்சேன்.
இவரை யாரு செய்ய சொன்னா?
என்னமோ உட்காந்துட்ட.
நான் உட்கார்ந்தா பொறுக்காத உங்களுக்கு.
என்ன இப்போ உனக்கு?
நீங்க என்கிட்ட சொல்லாமையே செஞ்சீங்க. இப்ப இதெல்லாம் யார் சாப்பிடுவா?
நீங்க மட்டும் என்கிட்ட சொல்லிட்டா செஞ்சீங்க மேடம். ஒன்று ஆம்லெட்டு, ஒன்று ஒன்று.
நீங்க செய்வீங்கன்னு எனக்கு தெரியுமா? நான் காடை முட்டை செஞ்சேன். இப்ப எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்காம இருங்க, அப்புறம் பேசிக்கிறேன்.
அது என்ன வயிறா வேற ஏதாவதா? அப்போ நான் செஞ்சதை நீ சாப்பிட்டு, நீ செஞ்சதை நான் சாப்பிட்றேன்.
நான் ரெண்டு மீன் மட்டும் தான் எடுத்துப்பேன், மீதியெல்லாம் எனக்கு வேண்டாம்.
அப்போது நத்தியில் செஞ்சது அதை யார் உங்கள் அப்பலாம் வந்து சாப்பிடுவான்?
அதே பாதி முழுங்குறீங்க.
சாரிம்மா.
ம் போய் சோறும் பிளேட்டும் எடுத்துட்டு வரேன். ரெண்டு மீனோட கொஞ்சம் சாப்பாடு மட்டும் தான் நான் சாப்பிடுவேன். மீதி எல்லாத்தையும் நீங்க சாப்பிட்டு முடிக்கல. உங்க முகத்துல இருக்கே ரெண்டு இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடிக்கிட்டு அதை எடுத்து தோசைக்கல்ல போட்டு பொரிச்சிடுவேன்.
ஏம்மா ஏன் உனக்கு இவ்வளோ ஆசை? நல்ல வேலை மயிர்கோதியை காய வச்சு கண்ணில் குத்துவேன்னு சொல்லாமல் இருந்தாலே அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். சத்யா, அ- அ- அம்முக்கு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டியா என்ன?
ம் டாக்டர் ஊருக்கு போயிட்டாங்க, அப்பாயின்மெண்ட் கிடைக்கல.
அ- அ- அப்போ ஈஸ்வர் கிட்டயோ இல்லை அஜய் கிட்டயோ?
இவங்க கிட்டயே பாத்துக்கலாம்னா அதை முதல்ல சொல்லணும். நீங்க அன்னைக்கு ஆபரேஷன் பண்ணது ஒரு இடத்துல, செக்கப் போறது நீர் இடத்துலயா? அதுவும் அஜய் பத்தி அவளுக்கு ஞாபகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அஜய் கிட்டயே போய் செக்கப் போவீங்களா என்ன?
அஜய் பற்றி ஞாபகம் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கல. ஞாபகம் வந்தாலும் பிரச்சனை வராமல் இருக்கணும்னு தான் நினைக்கிறேன்.
ஈஸ்வர் கிட்ட பார்த்தாலுமே அஜய்க்கு இன்ஃபர்மேஷன் போகாமையா இருக்கும்.
அதுவும் வாஸ்தவம் தான். இதை நம்ம யோசிக்காமல் விட்டுட்டோமே. சரிம்மா, அப்போ நீ அந்த டாக்டர் வந்தோடனே அப்பாயின்மெண்ட் கிடைச்சா சொல்லு.
ம் ஏன் நின்றுட்டே இருக்காரு? ஏதாவது பேசணுமோ? ம், கண்டுக்காத சத்யா, நீ டிவியில பாரு.
ரேகாவுடைய ஸ்டோரி வந்துட்டு இருக்கவும் தான் ரேகா மட்டும் இல்லை, மீதி எந்த பேரையும் நாங்கள் காட்ட முடியல, சாரி.
என்னடா இடையில இதை சொல்றாங்களேன்னு நினைக்காதீங்க. ரெக்கார்டிங் ஸ்டோரியுமே ஃபுல்லாக வராது, கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே மட்டும்தான் வரும்.
அம்மு,
ம்
அதான் சாப்பிட்டாச்சுல்ல, கிளம்பலாமா?
ம் கொஞ்ச நேரம் விக்கி.
ம்
உங்களுக்கு என்ன, ரமேஷை போய் தானே மீட் பண்ணணும். இன்னைக்கு மீட் பண்ண முடியலன்னா நாளைக்கு மீட் பண்ணிக்கலாம்.
ம் சரி. அந்த மிஸ்ஸு அரெஸ்ட் பண்ண பின்னாடி அப்புறம் எப்படி இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க?
ஓ அதுவா?
சத்யா,
ம்
இல்லை நைட்டுக்கு என்ன செய்கிற?
முதல்ல இப்ப ஆக்கி வச்ச சோத்தையெல்லாம் தின்னு தீத்திட்டீங்க. அடுத்து நைட்டுக்கு போயிட்டாரு. நைட்டுக்கு தலையை குனிஞ்சிட்டா நீங்க சாப்பிடல, அதே சோறு தான், அதையே தின்னுங்க நைட்டுக்கு வச்சு.
ம் இதுக்கு நீ இவளுகளை விட்டுட்டு தனியாகவே இருந்திருக்கலாம் சத்யா. உன் இஷ்டத்துக்கு நீ இருந்தா என்ன வேணுமோ செஞ்சு சாப்பிட்டுட்டு போச்சா? உன்னோட ப்ரைவசி போச்சா? அன்பு கொள்ள யாரும் இல்லை, எந்த நெஞ்சிலும் ஈரம் இல்லை, சம்சாரம் பந்தம் இல்லை, பாசம் இல்லை, சொந்தம் இங்கு சொந்தம் இல்லை, சம்சாரம் நேரம் வந்து நெருங்கி தொட்டா சாக்கடிக்கிற மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம்.
மேடம், நான் கேட்ட கேள்விக்குமே இப்போ நீங்கள் வந்து உட்காந்துருக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லைங்கோ.
அப்படி தாண்டா வந்து உட்காருவேன், இது எனக்கான ஷோல்டர்.
ம், அது நானும் இல்லைன்னு சொல்லலைங்க. அதுக்குன்ட்டு.
ஆ இவர் மட்டும் நல்லா ஃபேன் காத்துல உட்காந்துருப்பாராம், நான் மட்டும் அங்கே உட்காந்துருக்கணுமோ? நல்லா வேக்கியானந்தே.
ஓ, அது வேற அப்படியா? சாரிங்கோ.
ம் ரேகா அம்மாக்கு காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சா நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் வேலை ரொட்டீனாக இருந்துகிட்டே இருக்கும். மாவு கூரை போடணுமா, மாவாட்டணுமா, அப்புறம் மசாலா பொருளெல்லாம் செய்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணி எடுத்து கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வரணுமா, நைட்டு கடை போகிறதுக்கு அதுக்கானதெல்லாம் ரெடி பண்ணணுமா, அந்த மாதிரி வேலை ரொட்டீனாக இருந்துகிட்டே இருந்துச்சா ரெஸ்டே இல்லை.
அதுக்கு தான் கூட மாட ஹெல்ப்புக்கு நீங்கள்லாம் இருக்கீங்கல்ல, அப்புறம் என்ன?
நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். என் அப்பா அம்மா டியூட்டிக்கு போயிட்டு வந்தால் எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவோம். ரேகாவும் ரேகா அப்பாவும் தான் நிறைய வேலை பார்ப்பாங்க. வேலை ரொம்ப அதிகமாக இருந்ததால் கையை அசைக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெயின் ஆயிடுச்சு அவங்களுக்கு. டாக்டர்கிட்ட போய் பார்த்ததுல நீர் நிறையா இருக்குது, அதெல்லாம் வெளியே எடுக்கணும், அப்படியும் ரெடியாக ரெண்டு மூணு மாதம் மேலே ஆயிரும் அப்படின்ட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால ரேகா அப்பாவும் ரேகாவும் அவங்கள கையை அசைக்காத அளவுக்கு கூட மாட நின்று எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டாங்க.
டிஃபன் கடை மட்டும்தானே?
ம் அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும்போது ஹாஸ்டல் கேர்ள்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க அவங்களோட ட்ரெஸ்ஸை சுடிதார் ப்ளவுஸ் அந்த மாதிரியெல்லாம் ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க மூலமாக ஒரு கம்பெனிலேருந்து எவ்வளவோ பீஸ் ஆர்டர் வந்து அவங்களுக்கு கிடைச்சிது. அப்போவே ரேகா அப்பா அவங்க ஸ்டிச் பண்ண வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க கேட்கல. அதனால ரேகா அப்பாவும் சேர்ந்து ஸ்டிச்சிங் பழகிக்கிட்டு உட்காந்து ஸ்டிச் பண்ணாங்க. அவங்க கொடுத்த ஆர்டரை வந்து அவங்க சொன்ன டேட்டுக்கு நாலஞ்சு நாள் முன்னாடியே டெலிவரி பண்ணிட்டாங்க. அதனால மேனேஜர் அடுத்தடுத்த ஆர்டர் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ இவங்க ஸ்டிச் பண்ண வேண்டாம் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ரூம் எடுத்து நாலு பேர் வேலைக்கு போட்டு அவங்க மூலமாக இந்த வேலையை வாங்கிட்டு இருந்தாங்க.
ஓ, அப்பா அடுத்த ஸ்டேஜுக்கு போய் வேலைக்கெல்லாம் ஆள் போட்டாங்க.
ஆ டிஃபன் கடையும் டிஃபன் கடை மட்டும் இல்லை, இப்போ எங்களுக்கு செய்கிறாங்களே இந்த லட்டு மாதிரி, அப்புறம் தேங்காய் பருப்பு, கம்பர்கட்டு அந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் மிச்சம் ஆனால் அப்பப்போ அதை பேக்கெட் மாதிரி பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் அது ரெகுலராகவே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்டர்லாம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சது. அதனால கடைக்கெல்லாம் கொஞ்சம் போடுவாங்க.
ம்
இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவங்க கைக்கு இப்படி ஆயிடுச்சா. அவங்க ஸ்டிச் பண்ணுறத சும்மா பார்த்துக்கிட்டா போதும், அதில் வேலை இல்லை இவங்களுக்கு. ஆனால் கடையை பார்க்கணும்ல.
ம் அதுக்கு இந்த மாதிரி ஆள் போட்டுக்க வேண்டியதானே?
ஆஹா, ஆளெல்லாம் போடல. அதனால கேரளாவோ எங்கேயோ ஏதோ வைத்தியம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து பதினஞ்சு நாளோ ஒரு மாதமோ ரேகா அப்பாவும் அம்மாவும் போய் அங்கே ஸ்டே பண்ணி பார்த்தாங்க.
அப்புறம் இங்கே
ஸ்டிச்சிங் தான், அவங்க கொடுக்குற ஆர்டரை அந்த டேட்டுக்கு டெலிவர் பண்ணால் போதும். அது அப்பாவும் அம்மாவும் பார்த்துப்பாங்க. கடையை ரேகா தான் பார்த்துக்கிட்டா.
ம் ரேகாவா?
ம் அவங்க பண்ணுற அளவுக்கெல்லாம் எதுவும் பண்ணலை. சும்மா எங்களால் முடிஞ்சது இட்லி, தோசை, ஊத்தப்பம், இடியாப்பம் அந்த மாதிரி எங்களால் என்ன முடியுமோ அது, ரெண்டு மூணு சட்னி அந்த மாதிரி மட்டும் செஞ்சோம். பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு நாள் வந்துடுவாங்க. எங்கள் கூட கூட மாட வேலை செய்ய ஒரு பாட்டி இருப்பாங்க.
ஓஹோ. ம் அப்போ உனக்கு முதல்ல சமைக்க தெரியுமா?
ம் நல்லா பெரிய பெரிய ஹாட் பாக்ஸ் இருக்கும். இட்லி, பணியாரம் அது மட்டும் நான் செஞ்சு ஹாட் பாக்ஸில் போட்டுருவேன். ரேகா தோசை ஊத்தப்பம் செஞ்சு அதுக்கான ஹாட் பாக்ஸில் போட்டுருவா.
சட்னி சாம்பார்
அதான் அந்த பாட்டி இருக்காங்களே, சொல்ல சொல்ல செய்ய வேண்டியதுதான். தேங்காய் சட்னி மட்டும் சீக்கிரமே கெட்ட மாதிரி ஆயிரும். அது மட்டும் சமாளிக்கணும். நான்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். ரேகா நல்லா சமாளிப்பா.
தேங்காய் சட்னியில் சமாளிக்கிறதுனா கெட்டு போனதை அப்படியே கொடுத்துருவீங்களோ?
அடப்பாவி, எங்களை அந்த அளவுக்கு கேவலமானவங்க நான் நினைச்சிட்டேன்.
அப்புறம்
ஒரு வாரத்துக்கு இவ்வளோ தேங்காய் கணக்கு போட்டு வாங்குவாங்க. அன்னைக்கானது பேலன்ஸ் ஏதாவது தேங்காய் இருந்தால் மறுபடியும் செய்யலாம்.
இல்லைனா?
அதெல்லாம் கடை ரகசியம், கேட்கக்கூடாது.
அது என்னம்மா கடை ரகசியம்? பக்கத்து கடையில் போய் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சு சமாளிச்சிருவீங்களோ?
ஐயே, அந்த அளவுக்கெல்லாம் யாரு ரிஸ்க் எடுக்கிறது?
அப்புறம் மேடம்,
மாவு கொஞ்சம் தான் இருக்கு, கடை சாத்துற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா இல்லைன்னு சொல்லிட வேண்டியதுதான். என்ன இருக்கோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. இல்லை வேணும்னே நின்னா
இல்லைனாலும் உங்களுக்கு செஞ்சு தானே ஆகணும் அம்மு.
ம் அப்போதைக்கு வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
That means
இல்லை இப்போ உங்களுக்கு மிஸ் எப்படி எங்க கூட கனெக்ட் ஆனாங்கன்னு தெரியணுமா? இல்லை
ரெண்டுமே எனக்கு தெரியணும். ஏன்னா அங்கே காட்டின விதியை என்கிட்ட காட்டவே இல்லை, அதான் கேட்டேன்.
ஓ விட்டா நான் மாவுல நிறைய தண்ணி ஊற்றி அதான் சட்னின்னு வச்சுன்னு சொல்லுவீங்க போல இருக்கே.
நீ தானே செஞ்சாலும் செய்வ.
உன்ன
இப்போ நீங்கள் எப்படி சமாளிச்சிங்கன்னு சொல்லு. ஏன்னா கண்டிப்பாக நீ சமாளிச்சிருக்க மாட்ட, ரேகா தான் சமாளிச்சிருப்பான். அப்போ சிவா பாவம் இல்லை.
ஓ முதல்ல என்ன, இப்போ ரேகாவையா?
ம் உண்மைத்தனமாக சொன்னேன்.
புதினா சட்னி, பீட்ரூட் சட்னி, முள்ளங்கி சட்னி, பருப்பு சட்னி, இந்த மாதிரி ஏதோ ஒன்று. அதுவும் இல்லையா பொடி தோசை, பொடி இட்லின்னு போட்டுருவோம். ஒரு சிலர் அவங்களே கேட்பாங்க அந்த மாதிரி. பருப்பு பொடி, இட்லி பொடி, அப்புறம் கேரளா சம்மந்தின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதுவும் இந்த மாதிரி தான்
ம் பொடியா ஆ சட்னியா?
பொடி மாதிரி. சாப்பாட்டுக்கும் பெரட்டிக்கலாம், இதுக்கெல்லாமும் தொட்டுக்கலாம்.
இதில் எதுவுமே பண்ண முடியலன்னா?
ஆரஞ்சு தோல் இருக்குல்ல, அதை உரிச்சு போட்டு சட்னி பண்ணுவோம். இல்லையா வெள்ளரிக்காய் அதில் சட்னி பண்ணுவோம். இப்போ தெரிஞ்சிச்சா கடை ரகசியம்?
ஆரஞ்சு தோல்லையா?
ஆமாம்.
இதெல்லாம் அநியாயமே இல்லையாடி உங்களுக்கு?
ஆ அதுல ஏதோ சத்து இருக்கு.
அடிப்பாதகி.
இப்போ என்ன உங்களுக்கு? உன் தங்கச்சி அந்த ரேகா, ஒரு நாள் நாங்கள் எல்லாரும் இந்த ரமேஷும் சேர்ந்து தான் கோசப்பழம் இருக்குல்ல வித்துட்டு வருவாங்களே, ஒரு பீஸ் அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு, அதை வாங்கி சாப்பிட்டுட்டு பிளேட்லேயே வச்சுட்டு விளையாட ஓடிட்டோம்.
அதுக்கு என்னம்மா இப்போ?
ஆ உன் தங்கச்சி வித்தக்காரி என்ன செஞ்சான்னு சொல்றேன் கேளு.
ம்
கொட்டையெல்லாம் தூக்கி அந்தால வீசிட்டு நல்லா க்ளீன் பண்ணி ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி அதை கட் பண்ணி போட்டு அதில் ஏதோ பொரியல் மாதிரி பண்ணி அன்னைக்கு லஞ்சுக்கு தொட்டுக்க அதையே வச்சுட்டான்.
நீங்களும் அதை
சாம்பார் கொஞ்சமா ரசம் இருந்தது. நாங்களும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்பெல்லாம் அவன் மூச்சே விடல. ரெண்டு நாள் கழிச்சு சொன்னான்,
நல்லா ஏமாத்திட்டாளா?
அந்த கோசப்பழத்தோட சீடையெல்லாம் நட்டை வச்சா வளரும்னு எடுத்து வச்சிருந்தான். அதையே குப்பையில போடலாம், அந்த தோல் கூடயே போட்டுக்க வேண்டியதானு கேட்டதுக்கு அதைத்தான் நான் சமைச்சு கொடுத்தனே நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டீங்களான்னு கேட்டா.
நல்லா ஏமாந்தீங்களா?
ம் இது மட்டுமா, மிச்சம் இருக்கிற வாழை இலையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி அதை என்னெல்லாமோ பண்ணி அல்வான்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுட்டு வந்து கொடுத்து அதையும் நாங்கள் தின்னோம்.
எல்லாமே சாப்பிட்டு இப்போ வந்து சொன்னா நான் என்ன செய்ய? வேணா சொல்லு, டாக்டர்கிட்ட போய் உன்னோட வயிற்றை ஒரு செக் பண்ணிக்கலாமா?
ம் உன் தங்கச்சிக்காரி மூளையை போய் செக் பண்ணு, என் வயித்தை செக் பண்ணுறானா ஆளை பாரு.
அவளுக்கு தான் மூளை இருக்குன்னு காமிச்சிட்டாலே, உனக்கு தான் வயிற்றுல புண்ணு ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும்.
வேண்டாம் விக்கி, அப்புறம் நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன், நீ சங்கடப்படுவ சொல்லிட்டேன்.
சரி சரி, கோப்படாத.
பின்ன என்ன, அவ தானே குப்பை தொட்டில இருந்தெல்லாம் பொறுக்கி சாப்பிட்டா. அவளை செக் பண்ணுவேன்னு சொல்லாம என்ன போய் வயிற்று செக் பண்ண சொல்றீங்க?
சரி சரி, சாரி சாரி, ஆ மன்னிச்சிரு, அடம்பிடிக்காத, அழுகாத. இப்போ நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லம்மா.
பாத்தியா, நீங்க உங்க காரியத்துல மட்டும் கண்ணா இருக்கீங்க இல்ல?
இங்கே பாரமோ, கண்ணா இருக்கேன் மூக்கா இருக்கேன்ட்டு இனிமேல் ரேகாவை இப்படியெல்லாம் நீ உன் மனசுல கூட நினைக்க கூடாது சொல்லிட்டேன்.
சச்சா, நான்லாம் ரேகாவா நானே அவ கூட வாழ்ந்திருக்கேன். அப்படி சொன்னது தப்பு தான், ஆனா அதுதானே உண்மை.
உண்மைதான் அம்மு. ஆனால் இப்போ இந்த நிமிஷம் நீ அதையெல்லாம் மறந்துரு. வாய் தவறி கூட என்கிட்ட சொன்ன மாதிரி வேற யார்கிட்டயும் சொல்லவும் கூடாது. நீ அதை பற்றி நினைக்கவும் கூடாது.
ம்,
ஏன் சொல்கிறேன்னு ம்
புரியுது. அதான் கேரளா போயிருந்தாங்களா ரேகாவோட அப்பா அம்மா. அங்கே ஒரு கைக்கு ஒன்றரை லட்சம் ஆகும் அந்த நீரை வெளியெடுக்க. சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் இங்கே இருந்து ஸ்டே பண்ணி ட்ரீட்மெண்ட் பாருங்கன்னு சொன்னாங்களாம்.
அச்சோ,
ம் அப்புறம் ரேகா அம்மானால கடை, இந்த ஸ்டிச்சிங் ஒர்க்கு எல்லாம் அந்த கையை வச்சுக்கிட்டு பார்க்க முடியல. அதனால தான் ஹாஸ்பிட்டலில் ரேகா அண்ணா சொன்னார்களா, அப்பார்ட்மெண்ட்ஸு வீடுன்னு வீட்டு வேலைக்கு குக் பண்ண, பாத்ரூம் கழுவ, வீடு துடைக்கணும், அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் ரேகா போனா.
ஓ, அந்த மாதிரி சுச்சுவேஷனாக தான் அதுக்கு போனாளா?
அப்போது ரொம்ப வருமானம் கம்மியாயிடல விக்கி. ரேகா அம்மாவுக்கு முடியலனாலும் ரேகா அப்பா கூடயே இருப்பாங்க. அவங்க சைடு இருந்து எந்த இன்கமும் வராது.
ம்
ரேகா வீட்டு வேலைக்கெல்லாம் போகிறாளா, அப்படி போகும்போது தான் ஏதோ குப்பை தொட்டிலையோ எங்கேயோ அந்த இந்த சாக்கு பையில ஏதோ பாட்டிலெல்லாம் அள்ளி இந்த மிஸ் போட்டுட்டு இருந்தாங்களாம். சத்யன், சத்யன், இங்க வாங்க.
என்னம்மா?
ஐயோ, கூப்பிட்டு வச்சு அடிக்க போகிறாளா இல்லை உதைக்க போகிறாளா? சண்டை போடுறத கூப்பிட்றான்னு நல்லா தெரியுது. ம் ஊருக்குள்ளே சிங்கமாக இருந்து என்ன பண்ணுறது? வீட்டுக்குள்ளே பூனையால் இருக்க வேண்டியதாக இருக்கே.
ஊருக்கு நீ எப்படி வேணாலும் இருக்கலாம், எனக்கு நீ தொடக்கட்டதான். வாங்க.
கிழிஞ்சது. நல்ல வேலை என் மகக்காரி இல்லைன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான்.
சொல்லு சத்யா.
சொல்றேன், உட்காருங்க. எப்படி
இல்லை பரவாயில்ல சொல்லு.
இல்ல நான் ஏதாவது சண்டை போட்டா உடனே அமைதியா போயிருவீங்களா என்ன?
அப்புறம் கொலையடி சண்டை மாதிரி ரெண்டு பேரும் முட்டிக்கலாமா?
இல்ல சத்யா, நீ தானே என்ற புருஷரே, உனக்கு உரிமை இருக்குல்ல.
அப்படியா? ஆ,
இப்போ நான் கோவமா இருந்தாலும் நார்மலா இருந்தாலும் உங்களை கூப்பிட்டு ஒரு வேலை சொன்னா செய்வீங்களா? என் காலையே விழ சொன்னாலும் விழறீங்களா?
என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து. ஆ
அப்போ அந்த அளவுக்கு நான் உங்களை வேலை வாங்கவும் கஷ்டப்படுத்தவும் எனக்கு உரிமை இருக்குல்ல.
ம் உன்னை போய் படிக்கிற காலத்துலேருந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ண பார்த்தியா, எனக்கு இது தேவைதான். ம்.
அப்போ அதே மாதிரி உங்களுக்கும் உரிமை இருக்கு.
ஓ அப்படியா? எனக்கு உன் மேலே உரிமை இருக்குனே இப்போதான் உனக்கே தெரியுது சத்யா. ம்
இந்த மூ கட்டுறதெல்லாம் நிறுத்திட்டு எனக்கு சாப்பாடு எடுத்து வைன்னு சொன்னா நான் எடுத்து வைக்க போறேன். அதுக்கு எதுக்கு பசியில இப்படி பரத வச்சுட்டு கிடக்கீங்க?
அதான் தெரியுதுல்ல கூமுட்டை. காஃபியை நீயா கொண்டு வந்து கொடுத்த மாதிரி சோத்தையும் நீயாவே எனக்கு போட்டுக்கலாம்ல. தேவையில்லாம சண்டை போட்டு என்னைய மூட் ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து டைலாக் பேசிட்டு இருக்கான். அவன் அவனுக்கு இங்கே பசி உயிர் போகுது. சரி இப்போ என்ன உனக்கு?
யோ லூசு மழையா, பசிக்குதுன்னா பசிக்குதுன்னு சாப்பாடு வைன்னு சொல்ல வேண்டியதானையா? இல்ல சமைச்சு வச்சிருக்கேன், நீயாவே போட்டு சாப்பிடலாம்ல.
ம்
ரொம்ப தான் நடிக்காதீங்க உங்க மக சொல்ற மாதிரி. வாங்க சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
ம்
அப்பப்பா என்ன நடிப்பு! அப்பதானே எல்லாரும் ஐயோ ஐஜி பொண்டாட்டி சொல்ற பேச்சுக்கு மாறு பேச்சு சொல்ல மாட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆ
ம் இல்லைனாலும்
வாங்க.
முன்னாடி போனா இடிக்கிறாளுங்க, பின்னாடி வந்தா ஒதுக்கிறாளுங்க. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது தர்மேந்திரா?
ரேகா அப்போ இருந்த நிலைமைக்கு அஹ், இந்த மிஸ்ஸு அவளை பேசி பேசி அதே நிலைமைக்கு இந்த மிஸ்ஸு வந்துட்டாங்க. இவங்கள போய் கூட்டிகிட்டு வந்து
ரேகாமா கோயிலில் ஏதாவது விசேஷ நாள்னா பிரசாதம் செஞ்சு தருவாங்க.
அது அஹ், இப்போ தான் செஞ்சிட்ருக்காங்க.
அப்போ அப்படி செஞ்சு தருவாங்க. அங்கே வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோம்லேருந்து ஒரு பாட்டி வருவாங்க விக்கி. அந்த பாட்டி தான் ரேகா அம்மா தனியாக இருக்கும்போது வந்து நியாயம் பேசிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்புறம் பசிக்குது அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா வீட்டில் என்ன இருக்கோ கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ஓ, ரேகா அம்மாக்கு பேச்சு துணைக்காளா?
இல்லை விக்கி, மிளகாத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி பொடி, பருப்பு பொடி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் மெஷர்மெண்ட்டு ரேகா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதே அந்த பாட்டி தான். எனக்கும் அதான் நிறையா கைவினை பொருட்களெல்லாம் செஞ்சு நீங்கள் கூட என்னோடதெல்லாம் நிறையா வச்சுருக்கீங்களே, அதெல்லாம் செஞ்சு பழகி விட்டதே அவங்க தான்.
உனக்கு
கூட பின்றதுலேருந்து எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க.
ஓ
அவங்க இப்போ உயிரோட இல்லை. ஆஃபீஸில் அவங்க ஃபோட்டோ இருக்கும், நான் எடுத்து காமிக்கிறேன். அந்த பாட்டி கூட தான் இந்த மிஸ்ஸை சேர்த்து விட்டுருந்தா. அப்புறம் இங்கே நம்ம ஆசிரமெல்லாம் கட்டவும் அந்த ஆசிரமத்துலேருந்து எல்லாரையும் இங்கே மாற்றிட்டா. நானும் எங்கள் அம்மாவும் இந்த மிஸ்ஸை மாற்றும் போது வேண்டவே வேண்டாம்னு எவ்வளவோ எடுத்து சொன்னோம். ரேகா ஆனால் அவளோட முடிவில் தெளிவாக உறுதியாக இருந்தா.
ம் அ- அப்போ அதனால தான் அவங்கள ஹிட்ட போட்டிருக்காளா?
இல்லை, அதுக்காக இல்லை. இவங்களை பார்க்கும்போதெல்லாம் அவளுக்கு தோணும்ல, இவங்க அவளை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்கன்னு. அதை நினச்சி நினச்சே மேலே வரணும்னு நினச்சா. அதே மாதிரி இப்போ வந்துட்டால, அதனால அதனால தான் இவங்களை இப்போ ஹெட்டாக போட்டிருக்கா.
ஆனால் ரேகா அப்படிலாம் கஷ்டப்பட்டான்னு சொல்கிறேன். அப்புறம் அ, எப்படி இங்கே?
அதை நாளைக்கு சொல்கிறேனே.
ம்
சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரேகா ஸ்டோரி வரும்போது நிறைய சீன்ஸ் கொண்டு வந்திருக்கணும் தான் கடை எல்லாமே.
ஆனால் அப்படி கொண்டு வரும்போது அ, நிறைய கேரக்டர்ஸ் தேவைப்படும்.
எதுக்கு தேவையில்லாமல் கேரக்டர்ஸை கொண்டு வந்து உங்களை குழப்ப வேண்டாமே தான் வாயிலே ஸ்டோரி சொல்கிற மாதிரி கொண்டு வந்துட்டோம்.
எங்கள் ரெண்டு பேரும் மட்டுமே காமிக்கவும் உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குதா?
நாளைக்கு மேக்ஸிமம் ரேகா கஷ்டப்பட்ட நிலமையிலேருந்து இப்போ இந்த ஆசிரமம் வரைக்கும் எப்படி வந்தான்னு அஹ், இதே மாதிரி ஸ்டோரியை சொல்லி முடிச்சிருவேன். அஹ், முடிஞ்ச வரைக்கும் எல்லா கேரக்டர்ஸையும் காட்ட ட்ரை பண்ணுறேன்.
ஏன்னா ஸ்டோரிக்கு தேவையான மெயின் கண்டென்ட் வந்து இந்த ஆசிரமம் வரைக்கும் அவளோட லைஃப்பில் எப்படி வந்தா அப்படிங்கிறது இல்லை.
இந்த ஆசிரமம் வந்ததுக்கு அப்புறம் எதனால அவளுக்கு கோடிக்கணக்கான கடன் ஆகுது,
அந்த கடன்லேருந்து ரேகாவும் அவங்க அப்பாவும் எப்படி வெளியே வராங்க அப்படிங்கிற கண்டென்ட் தான் நமக்கு தேவை.
ஏன்னா அந்த கடனிலேருந்து மீள்றதுக்கு தான் சேகர், அஜய், நான் மூணு பேரும் ஹெல்ப் பண்ணுவோம்.
அப்போ நடக்கிற சம்பவங்கள் அதை எப்படி சசி புரிஞ்சுக்கிறான், இப்போ ஏன் சசி அந்த சம்பவங்களை வச்சு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறதுல தான் கதை கொண்டு போகணும்.
அப்புறம் எதுக்கு தேவையில்லாம ரேகா ஃபர்ஸ்ட் இருந்து எப்படி கஷ்டப்பட்டா, அஹ் இந்த மிஸ்ஸை பத்தி இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் எதுக்கு கொண்டு வந்தீங்கன்னு கேட்காதீங்க.
ஏன்னா ரேகாக்கு அவ்வளோ கடனாகிறதுக்கு காரணமே ஒரு வகையில் இந்த மிஸ்ஸாக தான் இருப்பாங்க.
அப்போ அஹ், எடுத்தோடனே மிஸ்ஸை பத்தி சொல்லிட முடியாது. அவங்க எங்களோட ஸ்கூல் டேஸ்லாம் எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்கன்னு அஹ், காட்டணும்ல, அஹ், அதுக்காக தான்.
ஓகே, ஏற்கனவே ரொம்ப ரொம்ப போட்டுட்டோம்.
Bye bye, take care of you and your family.